ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. என்னடா இது புது ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். சரி, அப்போ இன்னும் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வேறு லெவலில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறுதி எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா பொம்மை எடுத்து விளாண்டுருக்கீங்க, சீக்கிரம் 10 நிமிஷத்தில் முடிவு வரணும் அப்படின்ட்டார். ஏன்னா இந்த கேம் ப்ராக்ரஸ் ஆகணும்ல, சும்மா உட்காந்துட்டு பாத்ரூம் போகாமல் நம்ம அன்சிதாவும் ஜாக்லின் விடிய விடிய உட்காந்த மாதிரி இவங்களும் உட்காந்துட்டாங்கன்னா அப்படின்ற மாதிரி. சரி, என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பொம்மைகள் 2, ஓகே, அந்த 2 பொம்மையிலையும் வேறு லெவலில் பிரித்து வச்சுக்கிட்டாங்க. ஜாக்லின் ஒருத்தன் வச்சுருக்கேன், ஒருத்தன் விஷால் வச்சுருக்கேன். சாச்சனா பொம்மையை ராயன் வச்சுருந்தான். சாச்சனா கிட்ட வந்து ஜாக்லின் கன்ஃபார்ம் பண்ணிட்டா, இப்போ நீ உன்னை உள்ளே வைக்க சொல்லிட்டா நீ விஷால் பொம்மையை கொடுக்க மாட்டல அப்படின்ட்டாங்கன்னா, சாச்சனா விஷால் பொம்மை எடுத்திருக்கா. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா வந்து ஜாக்லின் பொம்மையை வச்சிருக்கேன். சரின்னு சொல்லிட்டு சாச்சனா வந்து ஓகேன்றுச்சு, ஐ ஆம் ரெடி அப்படின்றுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ராயன் வந்து உள்ளே போயிட்டான். ஸோ உள்ளே போயிட்டு ராயனுக்கு வந்து பெரிய தலைவலி, என்னடா இவனுங்க டாப் 8 வர வரைக்கும் இண்டிவிஜுவல் கேம் தான் சொன்னானுங்க, இப்போ என்னடா திருப்பியும் போய் ஜாக்லின் பொம்மையை தூக்கியிருக்கானுங்க, இதெல்லாம் வந்து கேவலமாக இருக்குடா அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. ஒரு பக்கம் இவனுங்க, இன்னொரு பக்கம் வந்து எப்படியாச்சும் ஜாக்லினை வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சத்யாவும் அன்சிதா கூட இருந்து பம்ப் பண்ணுது, ஜாலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, பண்ணுங்க பண்ணுங்க, அவள் வெளியே வரணும், எனக்கு அவள் வெளியே வரணும், அவள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ சுவாரஸ்யம் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரணரணமாக சும்மா கெத்தாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுலேயும் பிளான்ஸ் போடுறாங்க பாருங்க. நம்ம சத்யா, நான் விடவே மாட்டேனே, நான் எதுக்கு விடணும் அப்படின்ற மாதிரி, அது நீ சொல்கிறா அப்படின்னு சொல்கிறான் விஷால். சரியா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு கடைசி நிலைமை. ஸோ ஒவ்வொருத்தனும் வந்து ஒவ்வொன்றும் பாதுகாத்துட்டு இருக்காருங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்ல, அப்போ நீ கேம் விளாட்ற எல்லாத்துக்கும் அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகும்? நீங்களே சொல்லுங்கள். ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பிளான் பண்ணி சொல்லணும்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போ யாருனாலும் வந்து தடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் உஷாராக இருக்காங்க. ஐயோ நம்ம வந்து எடுத்துட்டோம்னா பிடுங்கிட்டோம்னா அப்படின்ற மாதிரி சத்யாலாம் அப்படியே படுத்து அப்படியே கையை அப்படி வச்சுக்கிட்டாரு இறுக்கி, ஒன்றும் பண்ண முடியாமல். சாச்சனா வந்து ஜாக்லின் ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க, அப்படியே கட்டி பிடிச்சி அவங்க வந்து நிற்கிறாங்க. பிக் பாஸ் சார் எச்சரிக்கை கொடுத்துட்டாரு, என்னடா தம்பிகளா முடிஞ்சா அப்படின்ற மாதிரி, என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு 10 நிமிஷம்தான் உங்களுக்கு டைமு, அதுக்குள்ளேயே ஒரு பொம்மையை உள்ள வை, அப்படி இல்லைன்னா முடிஞ்சிச்சு கேமு அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. சரியா, ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பாய்ஸ் கிட்ட ஒரு டிஸ்கஷன் போகுது. விஷாலு சத்யா, ரே பார்த்துக்கோ மாமா, எப்படினாலும் வச்சுக்கோ, ஹோல்டு பண்ணிக்கோ அப்படின்றான். இந்த சைடு வந்து நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பயங்கர பரபரப்பாக இந்த எபிசோடு வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சத்யா வந்து வேணுமே பண்ணுறான். ஜாக்லின் எப்பயோ பேசுனது திடீர்னு கோவாலேருந்து ஏஞ்சி வந்த மாதிரி இவன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறதெல்லாம் அநியாயமாக இருக்குடா டேய். அது எப்போ சொன்னால், அதுவும் காமெடிக்கு சொன்னானா அது சத்யாவும் உங்களையும் வந்து ரியாக்ட் பண்ணி வச்சு பேசுனது, சத்யாவையும் ரம்யாவையும். எங்கள் வீட்டுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ் கண்டென்ட் பண்ணாங்கல்ல சத்யா ரம்யா கோச்சிப்பான்னு சொல்லிட்டு, அதை வச்சு இன்னும் வெஞ்சன்ஸ் வச்சு விளையாண்டுருக்காங்க. சரியா, அந்த லெவலுக்கு இருக்குது. சரி, சாச்சனா பொம்மை எப்படி உள்ளே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாச்சனா வந்து சொல்லிட்டாங்க ரயான் கிட்ட. ரயான் வந்து என்ன பண்ணுறான் நடுவில், ஏய் வந்து பிடிங்கிருவேன் என்ன அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, ஏய் புடுங்கடா புடுங்கடா சொல்லிட்டு எங்கே விட்ற பொம்மையை தூக்கிட்டு அப்படின்ற மாதிரி டீஷர்ட்டை தூக்கிட்டு உள்ளே விட்டா எப்படி அடுக்க முடியும்னு சொன்னோடனே அதுக்கடுத்து அவங்களே பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிட்டு சரி ஓகே நீ போய் கொடுத்துருமா தாயே, போய் வச்சிடுற நானே இரு, நீ வேற அவுத்து இழுத்து போட்டுறாத, பயங்கரமாக நாளாக இருக்காது சாச்சனா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு மொமெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த கேம் இப்படிப்பட்ட டாஸ்க் கொடுத்தாதான் கேம் வந்து ஸ்பைசப் ஆகும் அப்படிங்கிறது பிக் பாஸ் இது வரைக்கும் தெரியாமல் இல்லை, பட் தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் கெத்தாக வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் டைமுக்குள்ளே யார் வைக்க போகிறா, ஜாக்லின் பொம்மை தான் உள்ளே போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அதுதானே உண்மை, ஜாக்லின் பொம்மை தான் உள்ளே போகும். ஆ? அதாவது உள்ளே போகணும்னா வெளியே போவோம், உள்ளே போகிற பொம்மை வந்து விஷால் தான் நினைக்கிறேன். ஸோ யார் அவுட் ஆவா? ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கேம்ல இருந்து அவுட் ஆயிட்டாங்க, ஜாக்லினும் சரி விஷாலும் சரி. அப்படி இருக்கும் பொழுது யார் இது இப்போ முதல் உள்ளே போவோம் யார் வெளியே போவோம் அப்படிங்கிறது கணிக்க முடியாது. ஏன்னா முதல் ப்ரோமோவில் ரெண்டு பேருமே அவுட்டு, யாருமே இல்லை, ஜாக்லினும் இல்லை விஷாலும் இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த ரவுண்டில் விஷால் அவுட் ஆகலாம், அடுத்த ரவுண்டில் ஜாக்லின் அவுட் ஆகலாம், எப்படினாலும் அவுட் ஆகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.